வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சந்தையில் மீன்களின் விலைகள் வீழ்ச்சி. இந்த ஆண்டில் இதுவரை 352 துப்பாக்கிகள் பறிமுதல். அக்குரேகொட துப்பாக்கிச் சூடு, 4 சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். மிக வேகமாக சீரமைக்கப்படும் புகையிரத பாதை, விரைவில் நானுஓயாவிலிருந்து ரயில் சேவை ஆரம்பம். ஜனாதிபதி வசிக்கும் பகுதியிலேயே படுகொலைகள், நாட்டு மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி, நாமல் ராஜபக்ஷ கடும் விமர்சனம். இனவாதமும் பாகுபாடும் இனி செல்லாது, அடம்பனில் பிரதமர் அதிரடி. இன்று நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து விலகும் சட்டத்தரணிகள். தொடர்வென விரிவான செய்திகள். கடந்த சில நாட்களாக சந்தையில் அதிகரித்திருந்த மீன்களின் விலைகள் தற்போது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மீன்களை கொள்வனவு செய்வதற்காக வரும் வியாபாரிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி காணப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இது தொடர்பாக பேலியகொட மீன் சந்தையின் தலைவர் ஜெயந்த குரே கருத்து தெரிவித்திருந்தார். மீனவர்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்த போராட்டங்கள் காரணமாகவே கடந்த காலங்களில் சந்தையில் மீன்களின் விலைகள் அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்த ஆண்டு இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது T56 ரக துப்பாக்கிகள் உட்பட 352 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி 11 T56 ரக துப்பாக்கிகள், 12 கை துப்பாக்கிகள், 7 ரிவால்வர்கள் மற்றும் 322 பிற வகையான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் சஞ்சீவ மெதிவந்த இதனை தெரிவித்துள்ளார். அக்குரேகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் 4 நபர்கள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளதாக மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஜீவ மெதவத்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு 12 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றவாளிகள் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் தீப்பற்றிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இது தொடர்பாக ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை கிடைத்த பின்னரே நாம் இதனை உறுதிப்படுத்துவோம். இது 100% அந்த வாகனம் தான் என்று எம்மால் கூற முடியாது. இது தொடர்பாக 4 நபர்கள் குறித்து எமக்கு வெற்றிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இன்னும் ஒரு சில நாட்களில் இதனை தீர்க்க முடியும் என நம்புகின்றோம். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து போலீசார் தீவிர கவனம் செலுத்தியுள்ளனர். சட்டத்தரணி தொடர்பாக போலீசார் என்ற ரீதியில் நாம் எதனையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. சில விடயங்கள் ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரம் செய்யப்பட்டன. நாம் அந்த தகவல்களை 100% அங்கீகரிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ இல்லை. இந்த விசாரணை நடவடிக்கைகள் மிகவும் நுணுக்கமானவை. தற்போது பெருமளவிலான பணிகள் நிறைவடைந்துள்ளன. வெளியிடக்கூடிய விடயங்களை மாத்திரமே நான் வெளியிடுகின்றேன். சில விடயங்களை வெளியிட்டால் அது விசாரணைக்கு தடையாக அமையலாம். அவர் முன்னிலையான வழக்குகள் குறித்து நாம் விசாரணை நடத்தி வருகின்றோம். இது தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட பின்னரே நாம் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நானுஓயா அம்பேவெல ரயில் நிலையங்களுக்கு இடையிலான புகையிரத பாதை மறுசீரமைப்பு பணிகள் தற்போது மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் விரைவில் நானுஓயா புகையிரத நிலையத்திலிருந்து அம்பேவெல வழியாக பதுளை வரை ரயில் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நானுஓயா ரயில்வே நிலையத்தின் அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் மலையக ரயில் மார்க்கத்தில் டித்வாக்கு முந்தைய வழக்கமான ரயில் சேவைகளை முழுமையாக மீட்டெடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் திட்டமிடப்பட்டுள்ளன. இருப்பினும் மலையக ரயில் பாதையில் சுமார் 54 இடங்கள் மண் சரிவுகளால் கடுமையாக சேதமடைந்துள்ளதே இந்த பணிகளில் தாமதம் ஏற்படுத்துவதற்கான பிரதான காரணமாகும். குறிப்பாக அட்டன் மற்றும் நானுஓயா ரயில் நிலையங்களுக்கு இடையிலான பகுதிகளில் புகையிரத பாதைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு சில இடங்களில் அந்தரத்தில் தொங்குவது போன்ற நிலைமை காணப்படுகிறது. இப்பகுதிகளில் அவசர மறுசீரமைப்பு மற்றும் மீள்கட்டமைப்பு பணிகளை எதிர்வரும் நாட்களில் துரிதமாக ஆரம்பித்து முடிக்க இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நிறுத்திவிட்டதாக அரசாங்கம் மார்தட்டி கொண்டாலும் ஜனாதிபதி வசிக்கும் பகுதிக்கு அருகிலேயே பட்டப்பகலில் படுகொலைகள் அரங்கேறுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தினசரி துப்பாக்கிச் சூடுகளை தடுத்துவிட்டோம் என அமைச்சர்கள் கூறி வந்த நிலையில் தற்போது ஜனாதிபதி வசிக்கும் பெலவத்தை பகுதியிலேயே தனது மனைவியுடன் சென்ற சட்டத்தரணி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியின் வீட்டின் முன்னாலேயே ஒரு சட்டத்தரணிக்கு பாதுகாப்பு வழங்க முடியாவிட்டால் இந்த நாட்டில் சாதாரண குடிமகனின் பாதுகாப்பு நிலை குறித்து எதனை பேசுவது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அரசாங்கம் தற்போது திட்டமிட்ட முறையில் சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்களை ஒடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக சாடிய நாமல் ராஜபக்ஷ, வைத்தியர்கள் தமது உரிமைகளுக்காக போராடினால் மக்கள் அவர்களுக்கு எதிராக தீர்மானம் எடுப்பார்கள் என சுகாதார அமைச்சர் அச்சுறுத்துவது மக்களை தூண்டிவிட்டு வைத்தியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் ஒரு சூழ்ச்சி என தெரிவித்துள்ளார். அண்மை காலங்களில் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே கொலைகள் நடப்பதையும் சட்டத்தரணிகள் தாக்கப்படுவதையும் சுட்டிக்காட்டிய அவர், இவை அனைத்தும் நீதித்துறை மற்றும் சட்ட ஒழுங்கின் வீழ்ச்சியை காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரளவின் கொலை தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பை அரசாங்க தரப்பினர் விமர்சிப்பதன் மூலம் கொலையாளிகளை பாதுகாக்கவும் அராஜகத்தை நியாயப்படுத்தவும் அரசாங்கம் முயல்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். கஞ்சா தோட்டங்களை முற்றுகையிடச் செல்லும் போலீசாரை தாக்கும் பின்னணியை கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று சபையில் உள்ளதாகவும் 88 தொடக்கம் 89 கால பகுதியில் வன்முறை அரசியலில் ஈடுபட்டவர்களே இன்று ஆட்சியில் இருப்பதால் அவர்களுக்கு தெரிந்த ஒரே மொழி அடக்குமுறை மட்டுமே என்று அவர் கூறியுள்ளார். வைத்தியர்களை, சட்டத்தரணிகளையும் வர்த்தகர்களையும் பயமுறுத்தி ஆட்சியை தொடரலாம் என அரசாங்கம் நினைத்தால் அது ஒருபோதும் வெற்றி பெறாது எனவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் வலியுறுத்தியுள்ளார். இனவாதம் உள்ளிட்ட அனைத்து வகையான பாகுபாடுகளையும் ஒழிப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இவ்வாறான அநீதிகளால் அதிகளவில் பாதிக்கப்படுபவர்களில் பெண்களும் உள்ளடங்குகின்றனர் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள மாற்றத்தை உறுதியாக முன்னெடுத்து செல்வதற்கு பலமான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய பெண் தலைமைத்துவம் அவசியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த மாற்றத்தை வடிவமைப்பதில் பெண்கள் முன்வந்து தீவிரமான பங்களிப்பை வழங்க வேண்டும் எனவும் இதன்போது பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். வன்முறைகள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகும் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு பாரிய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சட்டங்கள் பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் அவை வினைத்திறனுடன் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதும் இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் அனைத்து வழக்கு நடவடிக்கைகளில் இருந்தும் விலகுவதற்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பத்திரமுள்ள அக்குரேகொடவில் ஒரு சட்டத்தரணியும் அவரது மனைவியும் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.